Hi friends, welcome back to our channel. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளை ஆடிப்பூரம். அகிலத்தையே காக்க அன்னை அம்பிகை அவதரித்த சிறப்புமிக்க நன்னாள் ஆடிப்பூரம். இத்தனை சிறப்புமிக்க அம்பிகை அவதரித்த திருநாளில் குழந்தை பாக்கியம் வேண்டுவோர், நீண்ட நாட்களாக திருமணம் தடைப்பட்டு கொண்டிருப்பவர்கள் எல்லாமும், குடும்பத்தில் சகல சௌபாக்கியமும் நிலவ வேண்டும் நினைப்பவர்களுக்கெல்லாமும் ஒரு அற்புதமான ஒரு திருநாள் ஆடிப்பூரம். இந்த ஆடிப்பூர நன்னாளில் நீங்கள் அம்பிகையை கருமாரி அம்மனாகவும் மாரி அம்மனாகவும் காளி அம்மனாகவும் நீங்கள் எந்த ரூபத்தில் அம்மனை வழிபடுறீங்களோ, நீங்கள் இஷ்ட தெய்வமாக வழிபடக்கூடிய அம்மனை மனதார நினைத்து வழிபட்டால் உங்கள் வேண்டுதல் அனைத்தும் நிறைவேறும். எப்படி நம்ம எளிய முறையில் வீட்டில் வழிபடலாம் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம சேனல் அப்லோட் பண்ணுற வீடியோட நோட்டிஃபிகேஷன்லாம் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். ஸோ வீடியோ பார்க்குறீங்க ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அகிலத்தையே காக்க அன்னை அவதரித்த திருநாள் ஆடிப்பூரம். நம்ம எப்படி எளிய முறையில் வீட்டில் பூஜை செய்யலாம்? எப்போதும் போல் நீங்கள் வீட்டில் குளிச்சுட்டு பூஜை அறையெல்லாம் சுத்தம் பண்ணி அம்பிகை, நீங்கள் எந்த அம்மனை வழிபடுறீங்களோ அந்த அம்மனுடைய படமோ இல்லை சிலையோ இருந்தால் எடுத்துக்கோங்க. மரத்தால் ஆன மனை எடுத்துக்கோங்க. அந்த மனையில் மஞ்சள் பூசி குங்குமம் வச்சுக்கோங்க. வச்சுட்டு பச்சரிசி மாவால் கோலம் போட்டுக்கோங்க. கோலம் போட்டுட்டு அதன் மேலே நீங்கள் சிகப்பு துணி இருந்தால் விரித்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வெறும் பச்சரிசி மாவால் கோலம் மட்டும் போட்டுக்கோங்க. அதன் மேலே நீங்கள் அம்பிகையின் படமோ சிலையோ இருந்தால் வைத்து பூ அலங்காரம்லாம் பண்ணிக்கோங்க. வளையல் மாலை கட்டி அம்மனுக்கு மாலையாக போட்டுக்கொள்ளுங்க. அப்படி இல்லை உங்களுக்கு மாலையாக கட்ட முடியலைன்னா அம்மனுடைய பாதத்தில் அந்த வளையலை நீங்கள் வாங்கி கண்ணாடி வளையலை ஒரு மூணு டசன் வாங்கி அம்மனுடைய பாதத்து முன்னாடி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம எப்பவும் போல் வளகாப்பு பண்ணும்போது மஞ்சள், குங்குமம், அட்சதை, சந்தனம் அதெல்லாம் வைப்போம்ல, அதை மாதிரி நீங்கள் அம்பிகையின் முன்னாடி வைத்துக்கொள்ளுங்க. வச்சுட்டு நீங்கள் பூஜை அறையில் எப்போதும் போல் பூஜையெல்லாம் பண்ணி வேண்டிக்கோங்க. அம்பிகையினுடைய ஸ்லோகங்கள் தெரிந்தால் நீங்கள் படிக்கலாம். இல்லை அம்பிகையை மனதார நினைத்து நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள். குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டும், திருமண தடை நீங்க வேண்டும் அப்படின்னு வேண்டி நீங்கள் அம்பிகை முன்னாடி வைத்த மஞ்சள், குங்குமம், சந்தனம், அக்ஷதை எல்லாம் ஓம் அம்பிகையே போற்றி இல்லை ஓம் அன்னையே போற்றி என்ற மந்திரத்தை சொல்லி அக்ஷதை, மஞ்சள், குங்குமம் எல்லாம் அம்பிகையோட பாதத்தில் சேர்த்துருங்க. நெய்வேத்தியமாக நீங்கள் பால், பழம், கற்கண்டு, உலர் பழங்கள், திராட்சை, பாயாசம், சர்க்கரை பொங்கல் உங்களால் என்ன முடியுமோ அதை நெய்வேத்தியமாக படைத்து அம்பிகையை நீங்கள் வழிபடலாம். தூபதீபங்கள்லாம் காட்டி முடித்த பிறகு நீங்கள் அம்பிகையை அமர்த்தி நீங்கள் பூஜை செய்த அந்த மணப்பலகையை நீங்கள் உங்கள் வீட்டோட ஹால் இல்லைனா வேறு எந்த இடத்துல பூஜை அறை தவிர்த்துட்டு வேறு எந்த இடத்துல உங்களுக்கு வசதியாக இருக்குமோ அந்த இடத்துல அம்பிகையை அமர்த்திய மனையை கொண்டு வந்து அதன் மேலே நீங்கள் திருமணம் யாருக்கு நடக்க வேண்டுமோ அவர்களை அமரச் செய்து அவர்களுக்கு நலங்கு வைக்க வேண்டும். சந்தனம் குங்குமம் வைத்து பூ தூவி அட்சதை தூவி ஆசிர்வதித்து நிலங்கு வைக்க வேண்டும். இந்த மாதிரி நீங்கள் பூஜை செய்யும் போது திருமண தடை இருந்தால் விலகி அவர்களுக்கு விரைவில் திருமணம் கைகூடும். குழந்தை பாக்கியம் வேண்டுபவர்கள்லாம் அவர்களுடைய மடியில் தேங்காய், வெற்றிலை, பாக்கு, குங்குமம் இதெல்லாம் வைத்து நீங்கள் மடியில் வச்சு அம்பிகையின் முன்னாடி வேண்டிக் கொண்டு மறுநாள் அந்த தேங்காயை உடைத்து நீங்கள் ஏதாவது இனிப்பு செய்து நீங்கள் உட்கொள்ளலாம். இனிப்பு தான் செய்ய வேண்டும், வேறு எதுக்காகவும் நீங்கள் அந்த தேங்காயை பயன்படுத்தக்கூடாது. இந்த மாதிரி செய்யும்போது அடுத்த வருடத்திலே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும்.
கண்டிப்பாக நீங்கள் சுமங்கலிகளுக்கு வளையல் வாங்கி கொடுங்க. கோவில்களுக்கு சென்று வளையல் வாங்கி கொடுங்க. அம்பிகையினுடைய ஸ்லோகங்கள், மந்திரங்கள், பாடல்கள் தெரிந்தால் நீங்கள் பாடி இந்த பூஜை வழிபாடை செய்யலாம். இந்த ஆடிப்பூரத்தில் அம்பிகையை மனதார நினைத்து வழிபட்டால் அடுத்த வருடத்திலே உங்களுக்கு குழந்தை பாக்கியம் நிச்சயம் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்து பலனடைங்க. பூஜை செய்ய உகந்த நேரம் நாளை ஏழு எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை அன்று காலை ஆறு மணியிலிருந்து ஏழு பதினைந்து மணி வரைக்கும், காலை ஒன்பது ஐந்திலிருந்து பத்து இருபது மணி வரைக்கும் பூஜை செய்ய மிகவும் உகந்த நேரம். இந்த நேரத்தில் உங்களுக்கு எந்த நேரம் வசதியாக இருக்கோ அந்த நேரத்தில் அகிலத்தையே காக்க தோன்றிய அம்பிகையை மனதார நினைத்து வழிபடுங்கள். இந்த ஆடிப்பூர தினத்தில் நம்பிக்கையோடு வழிபடுங்கள். கை மேலே பலன் கிடைக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக திருமணம் நடக்காதவர்களுக்கு திருமண தடை நீங்கி விரைவில் திருமணம் கைகூடும். குடும்பத்தில் எல்லா சௌபாகியங்களும் வந்து கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்து பலனடைய இந்த ஆடிப்பூர தினத்தை தவற விடாதீங்க. ஓம் சக்தி, நல்லதே நடக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கட்டும். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு ஆன்மீக வீடியோடு உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.